ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்மளும் புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். காலையிலே தோட்டத்தில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக பீன்ஸ் வந்து பறிச்சாச்சுங்க. ஆனால் இதில் தான் ட்விஸ்ட்டே இருக்குது. பறிச்சுட்டு வந்த எல்லா பீன்ஸையும் கழுவிடலாங்க. இதுதாங்க ட்விஸ்ட்டே. கழுவுன எல்லா பீன்ஸையும் வழக்கமாக எல்லோரும் காய தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே kashmirல உள்ளவங்க இந்த மாதிரி கோர்த்து தான் வந்து காய வைக்கிறாங்க. சரி, நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி தான் கோர்த்துட்ருக்கேன். பாருங்கள் எப்படி பூ மாதிரி வந்துட்டுருக்கு அப்படின்னு. கோர்க்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லைங்க. ஏன்னா நமக்கு ஊரில் பூ கோர்த்தும் பழக்கம்லாம் இருக்குது. அதனால சரசரன்னு கோர்த்துட்டே தான் இருந்தேன். ஃபைனலாக நம்ம கோர்த்த பீன்ஸ் எல்லாம் சூப்பராக வந்து மாலை மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்ன, காய வைக்க வேண்டியதுதான். ஃபைனலாக பீன்ஸையும் நல்லா பூ மாதிரி கட்டி கொடி காய போடுற கொடி கம்பத்தில் காய போட்டாச்சு. இது காயறதுக்கு எப்படியும் 2-3 நாள் ஆகும். சூப்பராக இருக்குல்லங்க.